Hi viewers, வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் ஆன்லைன்லேருந்து புதிய வடிவிலான ஓட்டர் ஐடி, அதாவது நியூ ஃபார்மட் ஓட்டர் ஐடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன்லேருந்து நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல் வெப்சைட்டை நீங்கள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணீங்க. வெப்சைட்னுடைய லிங்க்கை வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இ எபிக் டவுன்லோட் அப்படின்னு இருக்கும். அதாவது get digital version of your electoral photo identity card அப்படின்னு இருக்கும். அந்த லிங்க்கை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ லாகின் பேஜுக்கு வந்துடும். ஸோ லாகின் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே அதாவது ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டலில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா டைரெக்டாக லாகின் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் சைன்அப் பண்ணி புதுசாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து செய்ய வேண்டியிருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நியூ யூசர் வந்து நம்ம எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். ஸோ வீடியோனுடைய லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. ஐ கார்ட்லேயும் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணிங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் அப்படின்னா எபிக் நம்பர் கேட்குறாங்க. உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பரை நீங்கள் இங்கே டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிவிட்டு உங்களுடைய பாஸ்வேர்டு கேட்குறாங்க. உங்களுடைய பாஸ்வேர்டை நீங்கள் அங்கே வந்து டைப் பண்ணிங்க. பாஸ்வேர்டு நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கேப்சா வேல்யூ கொடுத்துருக்காங்க. அந்த கேப்சா வேல்யூ நீங்கள் அங்கே டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிவிட்டு ரெக்வஸ்ட் ஓடிபி பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபி நீங்கள் இங்கே டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை அண்ட் லாகின் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இ எபிக் டவுன்லோட் பட்டனை நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா download electronic copy of EPIC card அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. So I have EPIC number or form reference number, அதாவது உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓட்டர் ஐடி நம்பர் இருந்ததுன்னா நீங்கள் டேரெக்டாக ஓட்டர் ஐடி நம்பரை கொடுத்து டவுன்லோட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா, அதாவது நியூ ஓட்டர் ஐடிக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை நீங்கள் இங்கே கொடுத்து உங்களுடைய கார்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து டேரெக்டாக எபிக் நம்பர் வச்சு டவுன்லோட் பண்ணுவோம். ஸோ அப்போ எபிக் நம்பர் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிருக்கு, டிஃபால்ட்டாக இருக்கும், அதை அப்படியே விட்டுடுங்க. உங்களுடைய எபிக் நம்பரை நீங்கள் அங்கே வந்து டைப் பண்ணிங்க.
உங்களுடைய எபிக் நம்பர் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஸ்டேட் என்னவோ அந்த ஸ்டேட்டை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு சர்ச் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய நேம் டீட்டெயில் எல்லாமே இங்கே டிஸ்பிளே ஆகும். கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்டு ஓடிபி அப்படின்ற ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபியை நீங்கள் இங்கே வந்து டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை அப்படின்ற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். So O T P verification done successfully அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் இ எபிக் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த லிங்கை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய கார்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓட்டர் ஐடி கார்டு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நியூ ஃபார்மேட்டில் அப்டேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ கார்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட் கார்டுக்கோ இல்லை வந்து பிவிசி கார்டு அப்ளை பண்ணிங்கனாலும் இதே ஃபார்மேட்டில் தான் உங்களுக்கு கார்டு வந்து இப்போது வரும். அதாவது போஸ்டரில் உங்களுக்கு வீட்டு அட்ரஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மேட்டில் தான் உங்களுக்கு வரும். ஸோ இதுக்கு முன்னாடி கார்டு வந்து பார்த்தீங்கன்னா கலர் பிவிசி கார்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெர்டிக்கல் ஃபார்மேட்டில் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் நீங்கள் எப்படி கார்டு வந்து டவுன்லோட் பண்ணுறீங்களோ அதே ஃபார்மேட்டில் இருக்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹரிசாண்டல் ஃபார்மேட்டில் தான் இருக்கிற மாதிரி பிவிசி கார்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிவிசி கார்டு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ பிவிசி கார்டு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதிய வடிவிலான ஓட்டர் ஐடி கார்டு வந்து நீங்கள் ஆன்லைன்லேருந்து ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அதிகமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.